ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மனுக்கு பூச்சொரிதல் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை கணபதி மூகாம்பிகை நகர் பகுதியிலுள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் அறக்கட்டளையின் சார்பாக ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மனுக்கு பூச்சொரிதல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இத்திருக்கோவில் வளாகத்தில் ஸ்ரீ கன்னி மூல கணபதி, ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன், ஸ்ரீ இரட்டை பிள்ளையார், ஸ்ரீ வேல்முருகன், ஸ்ரீ கருப்பராயன் கன்னிமார், ஸ்ரீ நவகிரக நாயகர்கள் போன்ற தெய்வங்கள் உள்ளது. இவ்விழா கடந்த 9ஆம் தேதி முதல் ஞாயிற்றுக்கிழமை முதல் வாரத்தில் தொடங்கி தொடர்ந்து 5 வாரங்கள் நடைபெற உள்ளது. மேலும் உலக மக்கள் நலனுக்காகவும் உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் நோய் நொடியின்றி சுபிட்சமாக வாழ அம்பாள் ஈசனை நோக்கி 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பார்கள். காலை விக்னேஸ்வர பூஜை செய்து அம்பாளுக்கு காப்பு கட்டி விழா ஆரம்பமானது. பால், பன்னீர், இளநீர் அபிஷேகம் செய்து பூக்களை கூடை கூடையாக கொட்டி அம்பிகை குளிர்வித்து வழிபாடு செய்து நமது குடும்பத்தில் கல்வியில் சிறந்து விளங்கவும், வேலை வாய்ப்புகளை பெறவும், தொழில் பெருகவும், திருமண தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் பெறவும், எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழ அனைவரும் பூக்களை சொரிந்து அருள் பெற வேண்டும் என்று கூறினார்கள். இதில் தலைவர் கந்தசாமி, செயலாளர் பால்ராஜ், பொருளாளர் சவுந்தரராஜ் மற்றும் பக்தர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோயம்புத்தூர் கணபதி மூகாம்பிகை நகர் நல்லிமரத்தோட்டம் பகுதியில் இருக்கக்கூடிய செல்வ விநாயகர் ஆலயம் அறக்கட்டளை இந்த கோயில். இந்த கோயிலில் வந்து கன்னிமூல கணபதி, சமயபுரம் மாரியம்மன், இரட்டை பிள்ளையார், வேல்முருகன், கருப்பராயன் கன்னிமார், நவகிரக மூர்த்திகள் கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ இங்கே நடக்கிற நிகழ்ச்சி வந்து பூச்சொரிதல் நிகழ்ச்சி. சமயபுரம் மாரியம்மனுக்கு மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து 28 நாள் பூச்சொரிதல் நிகழ்ச்சி நடைபெற்றிருக்குது. முதல் வாரம் ஊர்வலமாக வந்து அம்பாளுக்கு 70 கிலோ பூக்களை கொட்டணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடக்குது. இது 4வது வாரம். கடைசி வாரம் வர்ற 5ஆம் தேதி கடைசி வார நிகழ்ச்சி பூச்சொரிதல் நிகழ்ச்சி நடைபெறும். அதுக்கு அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை கோயிலோட கொடியேற்ற நிகழ்ச்சி நடக்கிறோம். திருக்கல்யாணம் வந்து ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி மிகச்சிறப்பாக கோயிலில் நடத்திருக்கிறோம். அவை பக்தரோடு அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் இரட்டை பிள்ளையார். இரட்டை பிள்ளையார் வந்து ரொம்ப நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு அஞ்சாறு இடத்துல இருக்கும். அந்த கோயில் மிகச் சிறப்பு. அதே மாதிரி சமயபுரம் மாரியம்மனுக்கு மிகச்சிறப்பாக இங்க நிகழ்ச்சிகளை கொண்டாடிட்டு வர்றோம். அது ஒரு சிறப்பு.